ரஷ்யாவின் மிக பழமையான எழுத்தாளர் மிகைல் ஷோலோகோவ் பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சியால் அங்கீகரிக்கப்பட்டவர். பொலிட் பியூரோ உறுப்பினர் என்று கூட சிலர் சொல்கிறார்கள். ரஷ்யாவினுடைய எழுத்தாளர்கள் மிகவும் புகழ்பெற்றவர்கள். இந்தியாவில் அதிகம் வாசிக்கப்பட்ட எழுத்தாளர்கள் என்று சொன்னால் ரஷ்ய எழுத்தாளர்களை தான். அதுவும் தமிழில் மிகவும் அதிகமாக வாசிக்கப்பட்டவர்கள் ரஷ்ய புத்தகங்கள். கன்னி நிலத்தை அவர் எழுதிய போது அது கூட்டு பண்ணையத்தை பற்றிய ஒரு ஒரு நாவல் தான். இரண்டு பாகங்களாக வந்திருந்தது. பண்ணையத்தை தொடங்குவதற்கான முன்னேற்பாடுகள். கூட்டு பண்ணையம் என்பது எல்லோரிடத்திலிருந்தும் விதைப்பதற்காக கோதுமையை வாங்கி செல்வது, அதை போய் எல்லோரும் சேர்ந்து விதைப்பது, எல்லோரும் சேர்ந்து அதை பாதுகாப்பது, அது வளர்ந்து பயிரான பிறகு அறுவடை செய்வது, பிறகு சமமாக பங்கிட்டுக் கொள்வது. இது ஒரு கூட்டு பண்ணை முயற்சி. அதனுடைய தொடக்க காலம் எப்படி இருந்தது என்பது பற்றி மிகவும் விரிவாக சொல்லக்கூடிய ஒரு நாவல் இது. இந்த அளவு விரிவாக வேறு எந்த புத்தகமும் சொல்லியிருக்கார். பல உண்மைகளை சொல்லக்கூடிய ஒரே புத்தகம் இதுதான். கம்யூனிஸ்ட் கட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு எழுத்தாளர் இவ்வளவு விரிவாக எழுத இயலுமா என்பது உண்மையிலேயே படிக்கிற நமக்கு நம்ப இயலவில்லை. அவ்வளவு துல்லியமான தகவல்களை கொடுத்திருக்கிறார். சில தகவல்களை பார்க்கும்போது இந்த விதைப்புக்காக தானியங்களை வாங்குவதற்கு அவர்கள் படக்கூடிய பாடுகள், அதில் உள்ள சிறிய சிறிய பாலிடிக்ஸ் எல்லாவற்றையுமே மிக தெளிவாக பேசுகிறது. ஒரு புத்தகம் அப்படித்தான் அமைய வேண்டும். கோதுமையை அறுவடை செய்வது என்பது ஒரு ஒரு செயல்பாடு. ஆனால் விதைப்பு என்பது மிகவும் முக்கியமான செயல்பாடு. விதைக்காமல் அறுக்க இயலாது என்பதை மிகைல் ஷோலக்காவ் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது.